கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு அதுதான், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டது வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எந்த ஆயுதமாய் இருந்தாலும் சரி, அது எங்கிருந்து வந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றாரு அது வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னைக்கு சவுல் தாவீதுக்கு நேராக அம்பை தூக்கி எறிந்தான். ஆனா அவனை படணும்னு எரிஞ்சான். ஆனா ஆண்டவர் அதை படாதபடி பாதுகாத்தார். இன்னைக்கு நிறைய பேருக்கு காலால நடக்க முடியாதபடி காலில சூனியத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க, தலை முடியில மந்திரத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க, அழகெல்லாம் அற்று போகணும்னு, உடம்பெல்லாம் அழுகி போகணும்னு. அன்னைக்கு ஒரு வாலிப மகள், அண்ணா ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டேன், என் உடம்பெல்லாம் அப்படி படபடையா வருதுன்னு. நான் அவளுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவளுக்கு முன்பாக ஒரு தேங்காவை காண்பித்தார். மகளே, உனக்கு விரோதமாய் ஒரு அழுகுன தேங்காவை பார்க்கிறேன், இது உனக்கு விரோதமாய் இந்த தேங்கால செஞ்சு வச்சிருக்குன்னு. அன்னைக்கு உடஞ்ச கட்ட பிறகு அவளுக்கு அந்த ஸ்கின் எல்லாம் சின்ன பிள்ளைங்க ஸ்கின்னு மாறி மாறிடுச்சு. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உனக்கு விரோதமா எங்க இருந்தாவது ஏவலின் ஆவிகளை துரத்தி விடலாம், ஏதாவது செய்வனைகளை பண்ணலாம், ஏதாவது வசியத்தை பண்ணி உன் கணவனோ உன் மனைவியோ உன் ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், உன் பிள்ளைகளுக்கு சத்துருவனுடைய கிரியைகள் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எந்த ஆயுதமா இருந்தாலும், அது பணம் கொடுத்தனாலேயோ பொருளினாலேயோ ட்ரெஸ்ஸுலையோ பொட்டுலையோ பூவுலையோ எலுமிச்ச பழத்திலையோ சாப்பாட்டுலையோ குடிச்ச தண்ணியிலையோ எதுல இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு வாய்க்காதே போகும்னு. அன்னைக்கு ஒரு வாலிப மகன் என்னிடத்திலே வந்து, ஆனா டெய்லி எனக்கு வயிறு வலியா இருக்குது, அதனால வேலை செய்ய முடியலன்னு. அப்ப நான் வெளிப்பாடோட கர்த்தர்ட்ட ஜெபிச்சு, பச மாதிரி இவன் உட குடலுக்குள்ள ஒட்டி இருக்கிற ஓ ஆண்டவரே வசியத்தின் வல்லமைகள் அவிழ்ந்து போகட்டும் என்று சொன்ன உடனே அவனுடைய வயிற்று வலி நீங்கி இன்று வரையிலும் அந்த வயிற்று வலியே வரவில்லை. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்காக ஜெபம் பண்றேன். திரையில என் நம்பர் போடப்பட்டிருக்குது, நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். எல்லா மாசமும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறேன். அநேகர் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களையும் அதற்காக வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, யாரெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு தேவனே அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.